நட்புக்களே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி சப்பாத்திக்கும் ரைஸுக்கும் தகுந்தால சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். பீக்கங்காய் பருப்பு, ஆந்திரா ஸ்டைலில் சொல்லப்போனால் ஈரக்காய் பப்பு. ரைட்டுங்களா? இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 வெங்காயத்துக்கிட்ட உரிச்சிட்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறது அதை போட்டு வதக்குங்க. வதக்கிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அது நிறம் மாதிரி வரும் இல்லைங்களா? அப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சதை சேர்த்துக்கோங்க. இதுக்கு புளி கிடையாது, அதனால் நீங்கள் உங்கள் யூஸ் பண்ணுற தக்காளி புளிப்பு தகுந்தாப்புல வேணால் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பீக்கங்காயை தோல் சீவி எடுத்துகிட்டு நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரைட்டுங்களா? இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் விட்டுக்கிறோம். இதுக்கு தண்ணி தேவைப்படாதுப்பா, தண்ணியே தேவையில்லை. இதுக்கு பீக்கங்காயே வந்து நீர்க்காய் தான், அதுலேருந்து வர தண்ணியே போதும். இதுக்கு இப்போ சாம்பார் பொடி வந்து 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல நான் ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பெருசாக காரம் எதுவும் இதில் சேர்க்க போதில்லை, மிளகாத்தூள் சாம்பார் பொடி காரம் தான். அதுக்கு கொஞ்சம் மூடி வச்சு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறோம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து அதையும் வந்து கிண்டி விட்டு மூடி வைக்கிறோம். பீக்கங்காய் இல்லையா, உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச துவரம் பருப்பு ஒரு 1/2 கப்பு கிட்ட சேர்த்துக்கிறோம். ரொம்பலாம் தண்ணி ஊற்றக்கூடாது, சாம்பார் கிடையாது இது தால், சரிங்களா? அதனால் இது வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் சேர்த்துக்கணும் பருப்பு கடைஞ்சி எடுத்து வைக்கும் போது. கொஞ்சம் அதுவும் மூடி வச்சு வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து என்னென்னா நெய் விட்டு தாளிச்சுக்கிறோம். இல்லை நெய் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் என்ன சமையலுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை விட்டு தாளிச்சுக்கலாம். ரைட்டுங்களா? கொஞ்சமாக நீங்கள் என்ன நெய் விட்டால் நெய் விடுங்க, இல்லை நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ஒரு 4-5 கடுகு வர மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன்ட்ட விட்டிங்கன்னா போதும். உளுத்தம் பருப்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க, உடச்ச உளுத்தம் பருப்பு. ஜீரகம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா வந்து சிவப்பு மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சும்மா 1 நான் கிள்ளி போடுறேன். உங்களுக்கு காரம் வேணால் நீங்கள் 2 கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை. இதை தாளித்து கொட்டிட்டிங்கன்னா தால் ரெடி. ரொம்ப சிம்பிளான டிஷ்பா. உங்களுக்கு பீக்கங்காரியை வேணால் டைம் எடுக்குமே தவிர செய்கிற வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.